இதெல்லாம் ஒரு நேக்காக வச்சுருந்தா தான் நம்ம இதை இது பண்ண முடியும். இப்போலாம் ஒன்றும் பண்ண வரைய பண்ண முடியாது.
ம்.
ம்.
ஏற்கனவே ஒன்று வாங்கி உடச்சிட்ட.
உடச்சாச்சு.
இப்போ ரெண்டாவது வாங்கி பார்சல் பண்ணி அனுப்ப சொல்லிட்டேன்.
இப்போ வந்துருக்குது. இது அலுமினியம்.
வாங்கி அனுப்பிச்சி விட்டான்.
இது இரும்பும் கிடையாது, ஒன்றும் இல்லை, அலுமினியம் இது.
ம். ஏற்கனவே வந்து தான் அலுமினியம் தான்.
அலுமினியம் இல்லை, இது பிளாஸ்டிக்.
ஆ. பிளாஸ்டிக்கா இது?
பிளாஸ்டிக்கில் வந்துருக்குது மிஷினு.
பூரா பிளாஸ்டிக்கா?
பிளாஸ்டிக் தான்.
பூரா பிளாஸ்டிக்காப்பா?
ஸ்டிக்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துருக்குது.
இல்லை, இதே மாதிரி மாடல் தான் இருந்தது அதுவும்.
அது இல்லை, வேறு எத்தாரம் பாரு அந்த மிஷினை.
ம்.
ம். சூப்பராக இருக்குது மிஷினு.
ம்.
இது நம்ம போட்டு பார்ப்போம். போட்டு அப்புறம் உங்களுக்கு எல்லாரையும் காமிக்கிறேன்
ம். மீன் எப்படி பிடிக்குதுன்னு பார்க்குறேன்.
பிடிக்குதுன்னு. ஆமாம்,
ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி சீக்கிரமாக ஆயக்கட்டு. அது ஒரு வருஷம் கூட வச்சில்ல நீ. இது ஒன்று ரெண்டாவது ஒன்று வாங்க சொல்லி இப்போ ஆர்டர் பண்ணி வாங்க சொல்லிட்டேன்.
பாப்பா எப்படி இருக்குன்னு. ஆமாம், மிஷினு புது மிஷினு.
ம்.
இதை செட் பண்ணி எப்படி செட் பண்ணு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம். எங்களுக்கு காமிக்கிறியா, விக்கு காமிக்கிறியா? நீ வந்தா குழந்தை சுற்றுற மாதிரி சுற்றுற வச்சுக்கினே.
அதான் ஃப்ரீயாக ஓடுறது.
ம்.
இது எதுக்கு இந்த கீரு பாக்ஸ் எதுக்குன்னு தெரியல.
ம்.
இதில் பேப்பர் கொடுத்துருப்பாங்களா? இரு, இது வெறும் பேப்பர் தாங்க. இதில் எதுவும் இல்லை பொழுது இல்லை உள்ள.
ஆ, அப்புறம் என்ன இருக்குது? என்னப்பா படிக்க போறியா என்ன?
ஏன் ஏதாவது இருந்தான்னு பார்த்தேன். பேப்பர் இல்லை தானே?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரி, அவ்வளோதான்.
வீடியோ எடுத்துட்டியாப்பா?
வீடியோ தான்.
விற்க அனுப்ப சொன்னான் உனக்கு. இது எப்படி வாங்கி எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு காட்ட சொல்லி நீ வீடியோவே போடுறன்ற பழுக்குது.
ஆமாம், வீடியோ தான்.
அதா
ஆமாம், மிஷினை வீடியோ போட்டு விட்டா போட்டுருவோம். காட்டு, எல்லோரும் பார்ப்பாங்க.
மீன் பிடிக்கிறது இப்படி தான்.
இந்த மிஷின், அந்த மிஷின் நல்லா இருந்துனாக்கா எல்லோரும் வாங்குவாங்க.
ஆ.
எல்லோரும் நம்ம இது நல்லா இது இருந்துனாக்கா இது எல்லாமே வாங்குறதுக்கான வழி நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
இதில் வந்து எல்லாம் போட்டிருக்குது. இதே பாரு, கிட்ட பாரு, எல்லாம் இந்த பாரு, கிட்ட எடு, அழகாக பாரு.
நீ பழைய இது. ம்.
அதில் மிஷினில் அதில் எல்லாம் போட்டுருக்குது, பேர்லாம் போட்டுருக்குது.
ம்.
இல்லை எங்கேருந்து வந்துருக்குது, என்ன இருக்குது, பேர்லாம் இருக்குது.
ஆஹா. ஆ.
இல்லை எந்த மிஷினு என்னான்னு.
ஆ. ஆ.
ம் பாரு பாரு, இதை பண்ணிட்டு லாக் பண்ணி இங்கே பாரு, லாக் இதை இதை போட்டுனா இதை பாரு.
பண்ணல நீ? ஆ. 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 ஆ.
இது வந்து என்ன பண்ணுன்னா, இது வந்து நமக்கு ஒரு பையில் இந்த செட் ஆகலனாக்கா இந்த பட்டன் அப்படி அழுத்தினா இதை பாரு, அப்படி லாக் ஆகிடும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த ஆகிடுது பாரு.
ஆஹா.
இந்த மாதிரி நம்ம இப்படி என்ன பண்ணலாம், இந்த லாக் வந்து மறுபடியும் இதை பாரு அப்படி போட்டுக்க வேண்டியது.
ஆ.
சுத்த நூல் சுத்தக்குள்ள மட்டும் மீன் எடுக்கிறோம்ல, அப்போ இப்படி பிடிச்சி சுத்த வந்துட்டாங்க, இங்கேன்னு சுத்தம் உடஞ்சிடும்.
ஆ. ஆ. நானா மீன் பிடிக்க போகிறேன்? மீன் பிடிக்கிறவங்களும் சொல்லு.
என்னென்ன மீன், என்னென்ன நீ எந்த மீன் மாட்டாலும் சரியா, அதை இப்படி விட்டு விட்டு அழகாக அப்படியே அழகாக சுத்த வேண்டியதான் பார்க்குமா.
ம். ம்.
ம்.
சரி சரி, இதெல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோ. அது ஒரு வருஷமா 1.5 வருஷம் வந்தது அது. இப்போ ரெண்டாவது ஒன்று வாங்கிக்கிற. இது எப்படி செட் பண்ணுறேன்னு பார்ப்போம். அது செட் பண்ணக்குள்ளே அது அது வீணாகிட்ட. இது செட் பண்ணக்குள்ளே எப்படி செட் பண்ணுறேன்னு பார்க்குறேன் நான். ஆ, எந்த நேரம் சுற்றி சுற்றி பாரு நீ, சின்ன பிள்ளை மாரி.
பெரியா தான் சுற்றி பார்க்குறது வரல.
ம். ஃப்ரீயாக தான் சுற்றி பார்க்குறது. ஏற்கனவே அந்த தூண்டியை கட் பண்ணிட்டு இப்போ வாங்கி அந்த ரீலை போட போகிறேன்.
தூண்டிலையா
அந்த ரீலை வேணாம், அந்த ரீல் கெட்டு போச்சு அப்போ போனது.
மிஷின் வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், மிஷின் வந்து அந்த கீர் ஒன்று இருக்கும் உள்ள பேரிங்கி, அந்த பேரிங் கட் ஆயிடுச்சு.
ஆ. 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 அதனால் மீன் பிடிக்க முடியல அதில்.
பேரிங் கட்டாக லாக் ஆக மாட்டுது.
ஆ.
அப்படியே சரசான இழுத்து ஓடி போகுது. டர்ன்னு ஒரு மீன் ஆட்டா கூட டப்புன்னு ஓடி போகுது.
ஆ.
அதுக்காக என்ன பண்ண போகிறேன், இதை வந்து கட் பண்ணிட்டேன்.
அதனால் வேறு ரீல் வாங்கிட்டேன். ஆ.
கட் பண்ணி எடுத்துகிட்டு
ஆ.
வேறு.
அந்த ரீலை கட்டிட்டு வேறு ரீல் புது ரீலை மாட்ட போகிற.
ஆமாம், ஒன்றும் இல்லை, அப்படியே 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 நூலோட எடுத்துக்க வேண்டியது தான். எத்தையும் பிரிக்க தேவையில்ல.
ம்
நூலோட எடுத்துக்க வேண்டியது. அப்படியே லூஸ் பண்ணாக்கா மிஷின் வந்துடும் வெளியே. இதே பாரு, யூஸ் பண்ண போகிறோம் பாரு.
ம்
அப்படியே மிஷின் எடுத்துக்க வேண்டியது தான். லூஸ் இந்த மாதிரி லூஸ் பண்ணோம்னாக்கா மிஷினை அப்படியே வெளியே எடுத்துக்க வேண்டியது தான்.
ம்
மிஷினை எடுத்துன்னு போய் வெளியே
ம் எடுத்துட்டேன். இப்போ அந்த மிஷினை வந்து அதேமாரி வைக்கணும்.
இந்த மிஷினை அப்படியே நூலோட எடுத்து பிரிக்க தேவையில்ல.
ஆ ஆ நூலோடு வச்சுட்டு வேறு புது நூல் போட்டுக்க போறியா?
நூலோட அப்படியே வச்சுக்கணும்.
ஆஹா, அவ்வளோதான். அவர் 1.5 வருஷம் மீன் 2 வருஷம் இருக்குமா அது வாங்கியா?
இந்த நூல் கடாத.
2 வருஷம் ஆயிடுது. 2 வருஷத்தோட அதை ஆகிட்டேன்.
2 வருஷம் ஆகுது. இதில் நல்ல இதில் நூல் கெடாத அழகாக அந்த நூலை சுற்றி வச்சிட வேண்டியது தான்.
ஆ அது தூக்கி வச்சிட வேண்டியதான்.
தேவைப்படல அப்புறம் நூல் ஒன்றா நம்ம மிஷினோட எடுத்துக்க வேண்டியது தான்.
ஆ அந்த ரீலில் பெரிய பெரிய மீன் கிடச்சிது.
1.5 கிலோ அளவுக்குலாம் வந்து இதில் மீன் கிடச்சிது.
ஆ அது தாட்டிக்கு அந்த ரீலை தூக்கி காயலாங்கண்ணில் போட்டுட்டு புது ரீலை அதை மாட்ட போகிறேன்.
ம் ம்
எப்போ பார்த்தாலும் உனக்கு மீன் பிடிக்கிற ரீல் வாங்குறே வேலையாக போச்சு உனக்கு.
ம் ம்
உனக்கு கற்று கொடுத்தாலும் கொடுத்துறான் Vicky பையன் ரீல் வாங்கி அந்த ரீல் வேணால் வேறு ரீல் வாங்கி அனுப்புன்ற. சின்ன குழந்த மாதிரி ரீல் இதே பொழப்பா போச்சு உனக்கு.
அவ்வளோதான், நூல் கிடைக்க வெளில வராது.
ம் அவ்வளோதான், தூக்கி வச்சாச்சே.
அவ்வளோதான். இந்த மிஷினை வச்சிட வேண்டியதுதான்.
ம் அதை வச்சிட வேண்டியதான்.
இந்த தூண்டில்.
தூண்டிலில் வேறு போட வேண்டியதான். அப்போ இதே பாரு, இந்த ரீல் தான் அது புது ரீலு.
ஆமாம், இதுதான் தூண்டில். இது ஸ்டெப்பு ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும்.
புது ரீலை போட்டு அதை செட் பண்ண போகிறாராம் இப்போ.
ஆமாம்,
என்ன காலைல கட்டியா நேற்று பூரா கட்டிங்க இருந்தா, நேற்று பூரா இது ரீல் வந்துட்டுன்னு நேற்று பூரா வேலை செஞ்சுங்க இருந்தால் இன்றைக்கி காலைல காட்டி நூல் சுற்றுறா.
தூண்டி முள்ளி கட்டுறேன். கட்டி
நான் போய் வேலை செஞ்சுங்கிறேன், நூல் சுற்றிட்டியாப்பா?
நூல் சுற்றி எல்லாத்தையும் கட்டி ரெடி பண்ணுறேன்.
கட்டிட்டாப்பா.
ம் என்னன்னா பாருங்க, இது வந்து சின்ன முள், இது வந்து பெரிய முள்.
ம் ம் ஆ ஆ ஆ
இது அப்படியே மேலே கீழே நிற்கணும் முள். இது இப்போதான் மீன் வந்து ஒழுங்காக மாட்டும்.
ஆ
இல்லை
அதுதான் ஒழுங்காக மாட்டோம்.
அப்படியே முடி போடணும். போகிறோம் பாருங்க.
ம் முடி போட்டு ஆஹா
மேலே கீழே நின்னா தான் அது
ஆ
ஒழுங்காக வந்து மீன் மாட்டும்.
புது ரீல் வாங்கி அந்த நீ தான் மீன் பிடிக்க கிளம்பிட்டாப்பா.
ஆமாம்,
அப்போ நான் வீட்டு வேலை துணி துவைச்சிருந்தேன் போய் புது துணியெல்லாம் சரி கையால் துவைப்போன்னு வரத்தங்காட்டி நூலை சுற்றிட்டே இருக்கிற.
அவ்வளோதான், சரியாக போச்சு.
இன்னும் கொஞ்சம் நூல் தான் வெளியே கிடக்குறா பழுகுது.
இது வந்து லாக் பாருங்க, இதுதான் லாக்கு.
ம்
அவசரத்துக்கு நம்ம எடுத்து போகிறோன்னா அந்த லாக்கு வந்து
ம்
இது மாதிரி லாக் எடுத்துகிட்டு இந்த நூலை வந்து உள்ளே மாட்டணும்.
ம் லாக்கு இது.
ஆமாம், இந்த நூலை உள்ளே மாட்டணும்.
ம்
இப்படி இந்த நூலை மாட்டோம்னாக்கா இது தனியாக செட்டு.
ம்
இந்த நூலை வந்து இப்படி போடணும்.
ம் நீ மீன் பிடிக்கிறதுக்கு எப்படிலாம் செட் பண்ணுறேன்னு காட்டுற.
அப்படி போட்டு ஆமாம், அப்படி போட்டு இந்த லாக்கை வந்து இது பாருங்க, இந்த லாக்கை வந்து இப்படி அழுத்தி அப்படி லாக் போட்டுடணும்.
ம் ம்
லாக் போட்டோம்னாக்கா இப்போ சரியாக போச்சு.
ம்
அவர் எங்கேயும் வந்து அதில் இருந்தாலும் அந்த லாக் கரெக்டாக போய் நிற்கும் மீன்.
ம்
இந்த பக்கம் ஒரு நூல், இந்த பக்கம் ஒரு நூல், இது வரும்.
ம்
லாக்கு விட்டு ஒரு மாதிரி நிற்கிது இது. இந்த போட்டேன் பாருங்க லாக்கை. இந்த லாக்கை எடுத்து இப்படி போட்டுடணும். இப்படி போட்டாக்கா இங்கே போகும். அதுதான் இப்போ வந்து
நூலெல்லாம் கத்தையாக கீழே போட்டுக்கிற, இந்த கீழே கிடக்கிற நூலெல்லாம் என்ன பண்ணுவ?
பிரிச்சு விட்டோம். இதை கட்டி அப்படியே சுற்றணும்ப்பா.
ம்.
அப்படியே சுற்றிக்க வேண்டியதுதான். இது பாரு. அது மேலே அஞ்சு டைட் ஆகும். இது பாரு, இதுதான்.
அப்படியே நூலை ஏற்றிக்க வேண்டியதான்.
ம்.
டைட்டாக பிடிச்சா தான் ஒரு ஆள் நூல் ஏற்றணும்னு சொல்லுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது பாரு, அது மாதிரி ஏறிடும்.
ம். சிக்கா வத்து.
வர வராது. இதுதான், இதுதான் சிக்காது.
ஆ. புது ரீல் வாங்கி வந்து அந்த ரீலை உடச்சி போட்டு இப்போ இதில் மீன் பிடிக்க கிளம்புறேன் இன்றைக்கி. இப்போ மீன் பிடிச்சின்னு தான் வருவேன்றப்ப.
ம். ஆமாம்.
பாவம் Vicky பையனை போய் இது எனக்கு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணி வர வச்சு ஆன்லைனில் வர வச்சு வாங்கி இப்போ மறுபடியும் மீன் பிடிக்க போகிற நீ.
ம்.
ஆ. அப்போ போய் சுற்றின்னு போயிட்டு மீன் பிடிச்சின்னு வா.
ம்.
சுற்றிட்டு பழகுதே அப்போ ஃபுல்லாக.
ம். ஏது
ஆ.
அதுதான். அதுக்கு மேலே சுற்ற முடியாது.
சுற்றியாச்சு. ஆ.
அவ்வளோதான். இப்போ இதிலே சுற்றி கொண்டு தான் போயிடுச்சு.
ஆ. அப்போ போய் பிடிச்சின்னு வா.
ம். ம்.
மீன் என்ன மீன் பிடிச்சின்னு வரேன்னு பார்ப்போம்.
ம்.
எங்கே போகிற?
இதான் போகிற மாதிரி இடத்துக்கு பிடிச்சி வந்து சொல்கிறேன்.
ஆ.
எங்கே போய் போகிறோம், பிடிச்சி வந்து தரேன், சொல்கிறேன்.
ஆஹா.
ம்.
மீனோட தான் வருவ அப்போ இன்றைக்கி.
ம். இப்படி இருக்கணும்ப்பா.
ஆ.
அப்படி இழுத்து போட்டால் தான் தூக்கி நிற்பார் அவர். இதுதான் மேலே கீழே நிற்கும்ப்பா.
சரி, அதுக்கு முன்னே அந்த கோல் தூண்டிலாம் வச்சு பிடிப்பியா?
அவ்வளோதான்.
அதெல்லாம் இல்லாத இந்த 3 வருஷமாக இந்த தூண்டியே எடுத்துன்னு போகிற நீ.
அது கோல் தூண்டிலாம் இப்போ செட் ஆகல.
ஆ.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சு.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டேன்.
ஆமாம், கிளம்புறேன் நானு.
ஆ. ம்.
போயிடலாம்.
மீனை பிடிச்சின்னு தான் வர அப்போ.
ஆமாம்.
ஆ. கெட்டு. ஆஹா.
அதுதான் மீன் எனக்கு தூண்டில்.
போய் புஷ்ணு வந்துட்டேன்.
ம்.
மீன் புஷ்ணு வந்துட்டாருப்பா.
விரால் ஒன்று பாருங்க, சரியான விரால் ஒன்று.
ஆ ஆ.
இந்த செமையான விரால் ஒன்று மாட்டிக்குது.
சரியான விரால் ஒன்று மாட்டிக்கிச்சா?
ம். இந்த தூண்டில் கட்டி அழகாக நான் இது இந்த மிஷின் மட்டும்,
ம். ஆ, மீன் பிடிச்சான்ட்டேன். ஆ.
500 ரூபாயா 550 ரூபாயா
சரி, அந்த மிஷினுக்கு அந்த மீன் பிடிக்கலையா இன்னைக்கு? இன்னொரு நாளைக்கு போய் கணக்கு பண்ணுறியா?
ம், பாப்பா தான் கிடைக்கும்.
ஆ.
இந்த மிஷின் அந்த ரேட்டு.
ஆ.
இது அந்த அளவுக்கு மீன் நிறையா கிட்ட எடுத்து போட்டோம்னா இல்லை நல்லா பட்டு பட்டுன்னு மாட்டோம்.
மாட்டேன்.
இந்த மாதிரி எங்கேயோ ஒன்று தான் இருக்குது.
என்ன வேற ஆள் செத்து போயிட்டுக்குது வரத்தங்காட்டியா?
ஆ, இப்படி சாவாது.
அதான் அன்னைக்கு மீன் குழம்பு இதெல்லாம் காட்ட போகிறது கிடையாது, உனக்கு வறுத்து கொடுத்துட்றேன்.
ம். ம். ம்.
அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. மீன் வலை வந்து ரீல் வாங்கி வந்து மீன் பிடிச்சின்னு வந்துட்டாப்ப.
ம்.
ஆ, வீடியோ முடிச்சுட்டு அப்போ.
இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.
இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.
நாளைக்கு இன்னொரு நாளைக்கு மீன் பிடிக்கிற வீடியோவில் சந்திக்கலாம். டி யாஷி கிரியேஷனை லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
டாடா பாய்.
பாய்.